அமெரிக்க சுற்றுப்பயணத்தை வெற்றிகரமாக முடித்த பிரதமர் மோடிக்கு சர்வதேச ஊடகங்கள் பாராட்டு. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி 2 நாள் அரசு முறைப்பயணமாக அமெரிக்கா சென்றிருந்தார். இந்த பயணத்தின் போது வெள்ளை மாளிகையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்தித்து முக்கியமான இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்தினார். இந்நிலையில் பயணத்தை வெற்றிகரமாக முடித்த பிரதமர் மோடிக்கு சர்வதேச ஊடகங்கள் பாராட்டு செய்துள்ளன. உயர்மட்ட பேச்சுவார்த்தைகள் மற்றும் முக்கிய ஒப்பந்தங்கள். இந்திய அமெரிக்க உறவை வலுப்படுத்தும் வகையில் வர்த்தகம், தொழில்நுட்பம், பாதுகாப்பு, எரிசக்தி உள்ளிட்ட முக்கிய துறைகளில் இருதரப்பு அமெரிக்கா இந்தியா இணைப்பு மேம்பாட்டிற்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றன. இதில் முக்கியமாக வர்த்தக ஒப்பந்தங்கள். இந்தியா அமெரிக்கா இடையே சமச்சீர் வர்த்தக உறவை மேம்படுத்தும் புதிய ஒப்பந்தங்கள் முன்வைக்கப்பட்டன. இராணுவ ஒப்பந்தங்கள். F-35 போர் விமானங்களை இந்தியாவிற்கு வழங்க அமெரிக்கா முன்வந்துள்ளது. இது இந்திய இராணுவத்தின் காந்தி நவீனமயமாக்கத்திற்கான முக்கியமான முன்னேற்றமாக சர்வதேச ஊடகங்கள் பாராட்டியுள்ளது. தொழில்நுட்ப ஒத்துழைப்பு. இந்தியாவின் மாதிரி நவீன தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு அமெரிக்கா ஆதரவு அளிக்க முன்வந்துள்ளது. எரிசக்தி ஒப்பந்தங்கள். இந்தியாவின் எரிசக்தி தேவைகளை பூர்த்தி செய்ய அமெரிக்கா எரிவாயு மற்றும் எண்ணெய் கொள்முதலில் அதிக நன்மைகளை வழங்க முன்வந்துள்ளது. சர்வதேச ஊடகங்கள் வெளியிட்ட பாராட்டு. அமெரிக்க அரசியல் மற்றும் பொருளாதார நிலைமை சாதகமாக இல்லாத சூழ்நிலையில் கூட இந்திய பிரதமர் மோடி தனது இலக்குகளை நோக்கி முன்னேறியுள்ளார் என சர்வதேச ஊடகங்கள் பாராட்டியுள்ளன. குறிப்பாக இந்தியா அமெரிக்க உறவுகள் புதிய உச்சிக்கே சென்றுள்ளன என பிரபல பத்திரிகைகள் குறிப்பிடுகின்றன. பிரதமர் மோடி வர்த்தக பேச்சுவார்த்தைகளை திறம்பட நடத்தியுள்ளார் என அரசியல் விமர்சகர்கள் பாராட்டியுள்ளனர். F-35 போர் விமான ஒப்பந்தம் இந்தியாவின் பாதுகாப்பு துறைக்கு புதிய தூண்டுகோலாக இருக்கும் என விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். இந்திய அமெரிக்க உறவை புதிய உயரத்திற்கு கொண்டு சென்ற பிரதமர் நரேந்திர மோடியின் இந்த அமெரிக்க அரசு முறைப்பயணம் வெற்றிகரமாக முடிந்துள்ளது. உலகளாவிய உறவுகளை வலுப்படுத்தும் வகையில் இந்த பயணம் முக்கிய மைல்கல்லாகும். மேலும் இந்திய பொருளாதார வளர்ச்சிக்கும் இராணுவ மேம்பாட்டுக்கும் புதிய திசை காட்டும் என்பதில் சந்தேகம் இல்லை.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.